கோவையில் கண்களை கட்டி கருப்பு முகமூடி அணிந்து இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ் ஓட்டிய மேஜிக் கலைஞர் சாலை விபத்து மற்றும் ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவையில் கண்களை கட்டி கொண்டு கருப்பு முகமூடி அணிந்தபடி இருசக்கர ஆம்புலன்ஸ் வாகனத்தை போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதியில் மேஜிக் கலைஞர் ஓட்டினார் கோவையில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி கோவை காந்திபுரம் பகுதியில் நடைபெற்றது இதில் பிரபல மேஜிக் கலைஞர் தயா கண்களை கட்டிக்கொண்டு தலையில் முகமூடி அணிந்தபடி ராயல் கேர் மருத்துவமனையின் இரு சக்கர ஆம்புலன்ஸ் வாகனத்தை இயக்கினார் போக்குவரத்து நெரிசல் நிறைந்த காந்திபுரம் பகுதியிலிருந்து கிராஸ்கட் சாலை வடகோவை வழியாக ஆர்எஸ்புரம் மாநகராட்சி கலையரங்கம் வரை சென்றார் முன்னதாக இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் மருத்துவர் மணி செந்தில்குமார் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினார் மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் கூறுகையில் கண்களை கட்டிக்கொண்டு முகமூடி அணிந்து இருசக்கர வாகனம் ஓட்டுவது என்பது தகுந்த பயிற்சி இருந்தால் சாதிக்கலாம் என்று கூறிய அவர் ஆனால் நல்ல பயிற்சிகள் இருந்தாலும் ஹெல்மெட் அணியாமல் மது அருந்தி வாகனம் இயக்கினால் எவ்வளவு பயிற்சி இருந்தாலும் அது பாதுகாப்பானது அல்ல என்பதை பொதுமக்கள் உணர வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற நிகழ்வு நடைபெறுவதாக தெரிவித்தார் குறிப்பாக இளைஞர்களுக்கு இது போன்ற விழிப்புணர்வு அதிகம் ஏற்பட வேண்டும் என குறிப்பிட்ட அவர் ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் அணிவது மிக முக்கியம் என தெரிவித்தார் மேலும் பெற்றோர்களும் பதினெட்டு வயது நிரம்பாதவர்களுக்கு வாகனங்கள் வாங்கி கொடுப்பதை நிறுத்த வேண்டும் என கேட்டுக் கொண்ட அவர் இதை மீறி இது போன்ற பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ளோர் வாகனங்கள் இயக்கினால் அவர்களது பெற்றோர்கள் மீதும் போக்குவரத்து சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார் ஒரு பயணத்தை அந்த மேஜிகை வச்சு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணதுக்காக நான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டுருக்கோம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் எப்ரிபடி ஐ நாட் கீப்பிங் வைட்டி தேங்க் யூ சார் சாலை விழிப்புணர்வை ஒரு வேறு வரை எப்படி அந்த செய்தியை எடுத்து செல்வது என்பதற்கு ஒரு உதாரணமாக இந்த மெஜிசியன் அவர் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் மெஜிசியன் நிறைய இன்ட்ரநேஷ்னல் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கிறாரு நடக்கக்கூடிய சூராட்டங்கள் அது எந்த அளவுக்கு பொய் அப்படிங்கிறத ஏமாற்ற வேலை அப்படிங்கிறத முன்னேற்பாடாக எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு வரவுங்கிறதுக்காக தயார் கேட்டுக்கொண்ட அவருடைய அந்த

நல்லா மிஸ் பண்ணிடுவேன் யார் வேணால் சார் நீங்க டூ வெரி ஒன் கார் ஏதாவது ஒரு கார் எடுத்திருக்கேன் சார் நீங்கள் கரெக்ட் சீக்கிரம் நீங்க பார்த்து முடியுமா பார்த்துக்கோங்க சரி எனக்கு பெரிய வாய்ப்பு ஓகே சார் லைக் எனி ப்ளேஸ் எனி டெபிக்கல் சாப் எந்த சாப்னா டெய்லியே எந்த வேணாலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த இடத்துல அந்த

இந்த பக்கம் இந்த சைடு ஓகே இது கரெக்ட்டா அடுத்த சௌருக்கு நம்ம மாறும் மாட்டீங்க ஓகே அடுத்து மறுபடியொரு நாட் டெர்மினல் நாட் போடுறேன் இங்க ஓப்ப குடுச்சிருங்க ஓகே जेश இது நேரா இழுத்தா என்னோட பல்பு இங்கே பாத்தீங்களா குரல் இந்த இடத்துல போய்சினா ஒரு செகண்ட் வந்து ரொம்ப பாயிண்ட் டோன் ட்ரை பண்ணாதீங்க இழுத்தா கட் ஆயிடும்

சரி க்ளீனாக பாருங்கள் எதுவும் பேக் கிடையாது அது நல்லா இழுத்துட்டீங்க ஓகே திஸ் ஐஸ்கேப் இதுலேருந்து கூட ஓகே ஆ கட்டி ஆ டைட்டாக சார் நீங்கள் கையை அப்படியே லார்க் போட்டுருங்க நல்லா டைட்டாக அந்த சைடில் உடையண்டு நீங்கள் உடல் பிடிச்சிருங்க இல்ல அவங்க கிட்ட போடுங்க இழுத்துருங்க ஆடியன்ஸ் அவங்களுக்கு தெரிவிக்கிறலாம் ஓகே அதில் மேக்ஸிமம் டைட் ஓகே சார் நீங்கள் டெய்லியும் ஜிம்மு ட்ரைனிங் இருப்பீங்க போய் நான் கட்டுங்கன்னு சொன்னேன் பயங்கரமா டைட்டாக கட்டுறேன் ஏன் மேலே எதாவது கோவமா இல்லை ஓகே சார் ஆனதார் ஒன் மார் நாத் ஒன் மூர் நாத் இந்த மாதிரி முடித்து போட்டுருங்க முந்தாள் முடித்து போட்டுருங்க நல்லா ஸ்ட்ராங்கா வெரி குட் ஓகே சூப்பர் சார் பென்டாஸ்டிக் ஆ அனகார் ஒன் மூவர் நாத் முந்தையூர் கூட போட்டிருங்க சூப்பர் சார் ஓகே சார் ரியல் டைட் இதுலேருந்து எஸ்கேப் ஆஹா ஓகே சூப்பர் சார் ரைட் ஆ சார் ஆ விளையாடு முடித்து கூட போட்டுருங்க

இப்படியும் ஒரு டென் मिनिटஸ் இருந்தா என்னோட என்னோட கையோட கலர் चेंज ஆகுது. ஏன்னா, એમ மெடிக்கல் சென்சிட்டிவ் சொல்றது, பிளட் சப்ஃபிஷியன் இல்லன்னா அந்த டான் ブラック முதல்ல உடம்பல நம்ம என்ன ஒரு 10 मिनिटஸ் இப்ப இதெல்லாம் மூவகம். அவ்வளோ டைட்டா கட்டி இருக்கறாங்க. ஒரு ஆப்ஷன் வந்து பையில கட்டி, கட்டி எடுக்கலாம். அதுளோ அதுளோ only one ஆப்ஷன் நம்ம கோஸ்ட் பண்ண போறோம். வேற ஏதாவது கட்டிப் நீங்க சஸ்டெய்ன் பண்ணிக்கிட்டு, சஸ்டெய்ன் பண்ணிக்கிட்டு ஓகே பண்ணிடலாம். அப்புறம் ஏதாவது நைட் ஷூஸ், லைட்டஸ் அந்த மாதிரி இருக்கா? இல்ல. சரி நீங்க

இது வந்து நம்மளோட பயிற்சியெல்லாம் பண்றது பட் இவ்வளோ டைட்டாக இருக்கு இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் விட்டால் வெரல வந்து மூவ் ஆகும் சார் இது தடவை அவ்வளோ ஆகிடும் சார் நீங்கள் க்ளோஸ் பண்ணலாம் நான் இங்கே க்ளோஸ் பண்ணிவிட்டு சார் நான் பர்சன் பண்ணுறீங்களோ க்ளோஸ் பண்ணிவிட்டு கண்டினிக்கு சார் இது க்ளோஸ் பண்ணிடுங்க சார் க்ளோஸ் பண்ணிவிட்டு தண்ணிடுங்க சார் ஃப்ரெண்டர்ஸ் டீச்சர் சூப்பர் சார் சூப்பர் சார் தேங்க் யூ சார் தேங்க் யூ பட் நீங்க கரெக்ட்டா பண்ணீங்க

இம்மா ஐடெக்னல பண்ணிக்கலாம் சரி இல்ல ஏதாவது விஷ்ணு பெரிய மார்க்கெட் இல்ல சரிங்க சரி இங்க வந்து அந்த டாங்கி போகுது சரிங்க ஃபண்டஸ்டிக் தே வந்து 100% நார்மல் ஹாங்கர் சி இந்த கட் ஒரு சைடு இழுத்துறோம் எதை வாட் பண்ணுங்க நாக்கு பாவு இந்த கண்டை கூட வெச்சோம் ஷார்ட் பெனிட்ரேஷன் only ஊடி ஒரு போரட் வாங்கிட்டா